Producer music director Swaminathan அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசு அவர்களை வழங்குவார்கள். ஸ்பெஷல் மொமெண்டோ, ஒரு பிக் கிளாப்ஸ் கொடுத்துடலாம். ஏன்னா உழைப்பு சினிமாவில் கொடுக்கறது, அதுவும் இன்னைக்கு ஒரு படத்தோட ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிவு வரைக்கும் உழைக்கிறாங்கன்னா அந்த வெற்றி பயணத்துக்கு இந்த பரிசு உங்களுக்கு. Thank you. அடுத்ததாக
ஜெனீஷ் கொஞ்சம் மேடைக்கு வாங்க, உங்களை வச்சு தான் பேசணும், ஆரம்பிக்கணும். வாங்க வாங்க. இங்கே வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், மேலும் அப்பா டத்தோ ரவி ராதாரவி சார் அவர்களுக்கும், ஸ்ரீ அண்ணா அவர்களுக்கும், யாசர் அவர்களுக்கும், அபிராமி அவர்களுக்கும், மோகன் அவர்களுக்கும், டைரக்டர் நவீன் அவர்களுக்கும், லோகேஷ் அவர்களுக்கும், அஸ்வின் அவர்களுக்கும், புகழ் அவர்களுக்கும், சரத் அவர்களுக்கும், தாஸ் அவர்களுக்கும். ஏன்னா எல்லாரையும் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 3 டேஸாக எல்லோரும் தேட்டருக்கு போயிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு தேட்டர் போயிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் இந்த ப்ரொடக்ஷன் போக வேண்டிய எல்லா விஷயங்களுமே எல்லாருமே போயிட்டே இருக்காங்க. அது மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் இந்த பிரவீன் அண்ட் then Sivan, Sanjay, thanks டா தம்பிங்களா. தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்ட வரைக்கும் பேசுகிறாங்க. அவங்க சின்ன பையனே இல்லை, அது உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது. தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்ட பேசி என்ன போயின்னு இருக்கு. இன்றைக்கி ஒரு ஷோ வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க லேட்டாக வந்துட்டாங்க. உடனே காசி டாக்கீஸ் ஓனர்கிட்ட அந்த பையன் பேசுகிறான். பக்கத்தில் உட்காந்து நான் யாருக்கோ ஃபோன் பண்ணுறான்னு நினச்சிருந்தேன். மேனேஜர் சார் இந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஷோ போடுங்க. அவரும் அங்கேருந்து ஓகே சொல்லிட்டா கொடுக்கு. நான் நினச்சேன் சரி ஓகே மேனேஜர் கொடுங்க. இல்லை சார் ஓனர் சார், ஓனரா? அந்த அளவுக்கு இந்த ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனீஷ் அவங்க டீம் வந்து எல்லா தேட்டர்ஸ் ஓனர்ஸ்கிட்டையும் ரொம்ப ரொம்ப க்ளோசஸ்ட்டாக இருக்காங்க. அது காரணம் அவங்களோட நேர்மையான விஷயங்கள் தான். ஏன்னா எவ்வளோ தேட்டர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்களோ அந்த தேட்டர்ஸ் வந்துச்சு. ரெண்டாவது, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு 5 தேட்டர் தான் கிடச்சிது. நானும் ஜெனிஷும் உட்காந்துருந்தோம். டேபிள் 1 to 1 உட்காந்துருக்கும் போது பேசியிருந்தோம். ட்ராகன் போயிட்டுருக்கு, எந்த தேட்டரும் எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. சரி, நான் சொன்னேன் ஒரே விஷயம், இந்த படத்துக்கு கடவுள் ஏதோ ஒன்று வச்சுருப்பார், அது கிடைக்கட்டும். நான் ரொம்ப ஆசைப்பட மாட்டேன், ஆசைப்படுறது எனக்கு கிடையாது. எனக்கு தேவை விஷயம் என்னென்னா, என்னை உருவாக்கின தெய்வத்துக்கு, அந்த தெய்வத்துக்கு தெரியும் ராஜேஷ்க்கு எவ்வளோ கொடுக்கணுன்றது. அதனால் எவ்வளோ ஸ்க்ரீன் வேணால் வரட்டும்னு என் மனசை காத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஜெனீஷ் வந்து ஒரு பாசிட்டிவாக சொல்லிட்டு இருந்தார், இல்லை பிரதர் பாருங்கள், வெனஸ்டே நைட்டு வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் ஏறும் கண்டிப்பாக அப்படின்னார். வெனஸ்டே ஈவினிங் நான் அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் டீம்லாம் ஜஸ்ட் சாப்பிட்டுன்னு இருக்கும்போது ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. சார் உங்கள் படம் ப்ரொமோஷன் சூப்பராக இருக்குது, எனக்கு இந்த தேட்டர் கொடுங்க. கோயம்புத்தூர் அப்படியே ஏறுது, திருப்பூர் ஏறுது, அப்படியே ஈரோடு, மதுரை அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆஹா சரி ஓகே, ஃபோன் கால்ஸ் வரும்போது நான் அப்போ கூட இவர் தேட்டர் லிஸ்ட்டு எழுதுகிற வரைக்கும் நான் நம்பலை. சரி ஒரு வேளை எது வேணால் நடக்கலாம் அப்படின்னு நம்பிவிட்டேன். ஆனால் தேர்ஸ்டே மார்னிங் தான் என்கிட்ட ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சார், பிரதர் இதெல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் வந்திருக்கு. அதில் பெரிய பெரிய தேட்டர் தேவி, ஏஜிஎஸ். ஏன்னா ஏஜிஎஸ்ல வந்து உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அவங்க படத்தை தான் ஃபஸ்ட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு ஷோ நம்மளுடைய தான் ஓடுது, 9:30 ஷோ. அதுக்கு நம்மளே கிளாப் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்க படத்தை தான் ஃபஸ்ட் ஷோவாக போடணும். ஏன்னா எவ்வளோ கூட்டம் வந்தாலும் போக தான் செய்வோம் கண்டிப்பாக அந்த படத்துக்கு. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். பட் அதையும் மீறி இந்த நம்ம படத்துக்கு ஒரு 9:30 ஷோ கொடுத்ததுக்காக அந்த ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா உன் நம்பிக்கை வச்சு இன்ன வரைக்கும் ஷோ பிரேக் ஆகாமல் போயிட்டுருக்கோம். அதுதான் ஒரு பெரிய விஷயம். எந்த ஒரு தேட்டர்லையும் ஷோ பிரேக்கே இல்லை. நான் அப்போ கூட கேட்டேன் ஜெனிஷ் கிட்ட, எப்பா என்ன ஏதாவது கூல் டவுன் பண்ணியிருக்கீங்களா? இல்லை, நீங்களே போங்க, அந்தந்த ஏரியா புக் my show போங்க, டிக்கெட்ஸ் போய் பாருங்கள், உங்களுக்கு நீங்களே ரிப்போர்ட் எடுங்க. அவங்க அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. Every 1 hour 2 hours once கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால் ஜெனிஷ் வந்து நன்றி சொல்கிறதோட எங்கள் வீட்டில் பட்ட கஷ்டங்கள், அவங்களோட ஆசைகள் வந்து நிறைவேற்றி வச்ச ஜெனிஷுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது ஐஸ் பிடிக்கலலாம் கிடையாது, அவரோட ஒர்க்கை அவர் செய்கிறாரு. பட் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணார். நைட்டு 1:30 மணி 2 மணிலாம் உட்காந்து ஃபோன் கால்ஸ் பேசிகிட்டு இருப்போம். அப்பையும் அவர் வந்து, ஏன்னா அவர் வந்து டைமிங்க்கு தூங்குறவர். அவங்க வீட்டில் 9 மணியான ஃபோன் ஆஃப் பண்ணுறவர். ஆக்சுவலி அப்போ தான் கேள்விப்பட்டேன், 9 o'clock phone silent, he will sleep. Morning 4 o'clock எழுந்துப்பார், walking போவார், யோகா பண்ணுவார். நிறைய பேர் தான் ஜெனிஷு, பட் நிறைய யோகாசனம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் கூட கேட்டேன், என்ன பிரதர் இதெல்லாம் இல்லை பிரதர், அதெல்லாம் நல்லது உடம்புக்கு, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்பேற்பட்ட ஆள் வந்து ஒரு 4 நாளாக வந்து 1:30 மணி 2 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம். அது ஒரு பெரிய விஷயம். தென் நம்ம படத்தோட ஆர்ட் டைரக்டர் சரவணன் வந்திருக்காரு. ரொம்ப நன்றி mister Saravanan sir, thank you for very much for coming here. And then மெயினாக மெயினாக அந்த படம் ஃபஸ்ட்டு ஷோ உதயம் தேட்டரில் போகும்போது, சாரி கமலா போகும்போது full shows full seats completed. Kamala தேட்டரில் நாங்கள் கேட்கும்போது முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முதல் நாள் ஈவினிங்கு ஜெனிஷ்க்கு ஃபோன் பண்ணி நாங்கள் கொடுத்துட்றோம், நாங்கள் வந்து ட்ராகனை எடுத்துகிட்டு நாங்கள் 10:30 மணி 11:30க்கு மாற்றிக்கிறோம், உங்கள்கிட்ட கொடுத்துறோம்னு சொன்னோன்னே ரொம்ப ஹாப்பி. அது எந்த நம்பிக்கையில் கொடுத்தாங்களோ அந்த நம்பிக்கை ஷோ ஃபுல்லாச்சு. அதனால் அது ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டிலே வெள்ளிக்கிழமை வந்த படங்கள்லே ஏற்கனவே போயிட்டு இருக்கிற படத்துலேயே எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு ஷோ வந்த படம் கடைசி தோட்டா. அதனால் அதெல்லாம் நம்ம நினச்சி பெருமைப்படணும். ஒரு சூப்பர் ஸ்டார் படம் எப்படி ரிலீஸ் ஆகுதோ, அஜித் சார் படம் எப்படி ரிலீஸ் ஆச்சோ, அதை மாதிரி இன்றைக்கி வந்து கடைசி தோட்டா படம் வந்து 9 மணிக்கு ரிலீஸ் ஆனது காரணம் அப்பா தான். ஏன்னா ஷூட்டிங் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் ஸ்கிரிப்ட் நானும் நவீனும் டிஸ்கஸ் பண்ணும்போது முதல்ல நவீன் வந்து டைரக்டர் எனக்கு தெரியாது. அவர் எங்கள் போன படத்தோட டிசைனர், அவர் லோக்கல் சரக்கு டிசைன் பண்ணி தான் வந்திருந்தார். அதனால் உட்காந்து ஜஸ்ட்டு கெட் டுகெதரில் சாப்பிட்டுருந்தோம். ஆனால் ஒரு கதை இருக்குன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் கிட்ட பேச ஆரம்பித்தார். அந்த ஸ்பார்க் எடுத்துக்கிட்டாங்க, நல்லா இருக்கு இந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இன்றைக்கி அவர் இன்றைக்கி டைரக்டராக. ஏன்னா இத்தனை நாள் நான் நவீன் கூப்பிட்டுருந்தேன், நான் அது இன்னிலேருந்து கூப்பிட முடியாது, டைரக்டர்னு கூப்பிட்டாகணும். ஏன்னா ஸ்க்ரீனில் வந்துட்டார் அவர், அதுக்கு உண்டான ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்தாகணும். அதனால் மிஸ்டர் நவீன் வந்து இன்றைக்கி டைரக்டரானது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய அவங்களோட அசிஸ்டன்ஸ் எல்லாருமே, ஆனந்தா இருக்கட்டும், அஸ்வினாக இருக்கட்டும், அந்த யுகேஷாக இருக்கட்டும், ராமா இருக்கட்டும், அது மாதிரி எல்லாருமே செம்ம ஹார்ட் ஒர்க்கு வந்த படம் தான் இந்த படம். அதே மாதிரி அப்பாவை பற்றி சொல்லும்போது என்னென்னா, ஏற்கனவே நிறைய பேசிட்டேன், எல்லா இதுலேயும் பேசிட்டேன், சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இப்போ நான் இதில் போட்டேன்னா, ஸ்லைடில் வச்சேன்னா நீங்கள் அவரை பார்த்த மாதிரி இருக்கும். அதனால தான் நான் என்னை அறியாமல் அவர் அப்பான்னு கூப்பிட்டேன். ஏன்னா எங்கள் அப்பாவும் அவரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. எங்கள் ஆக்சுவலி என்னென்னா, என் சிஸ்டர் என் அப்பாலாம் வந்து ஒரு ஃபாரினர்ஸ் மாதிரி இருப்பாங்க. நான் எங்கள் அம்மா கலர், நான் வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் டைப்பில் இருப்பேன். அதனால் கேட்பாங்க, என்ன உங்கள் அக்கா அந்த கலர் இருக்காங்க, எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் வெறுத்துருவீங்க அப்படின்னு. அவர் இன்னும் ஃபாரினர் மாதிரி இருப்பார், சக்கச்சவைன்னு இருப்பார் எங்கள் அப்பா அப்படின்னு. அதனால் அப்பான்னு எல்லாரையும் கூப்பிட முடியாது. அதுக்கேற்ற மாதிரி அவரும் என்ன சொல்கிறது, உங்களுக்கே தெரியும், கடைசி தோட்டா ப்ரொமோஷன் வந்து எவ்வளோ தடவை பண்ணோமோ அத்தனையும் வந்தார். அதுக்காக நான் அவருக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப நன்றியுடன் தலைவணங்கி அவர் நன்றி சொல்கிறேன். ஏன்னா எந்த ஆர்டிஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க. நான் இல்லை ஒரு நிமிஷம் சொல்லுங்கள்.
நீங்கள் எப்பவுமே வந்து சொல்லியிருக்கீங்க வனிதா விஜயகுமார் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க கொண்டாங்கன்ட்டு. ஆனால் சில ஃபங்க்ஷன் நீங்கள் இப்போ வச்சுருக்கீங்க, ஆனால் ஏன் வரல? வையாபுரியும் அதே மாதிரி வரல, கொட்டாச்சியும் வரல. பெரிய பெரிய லெஜெண்ட்டு அவர் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. ஆனால் வந்து வளர்கிற பசங்க ஏன் ஹெல்ப் பண்ண மாட்றாங்க?
நாங்கள் எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 or 3 days including PRO Sathya அண்ணன். சத்யா அண்ணன் இந்த நேரத்தில் முயற்சி வந்து அவருக்கு ஈடு இல்லாத முயற்சி. ஏன்னா என்னோடய படங்களில் வந்து நிறையா விஷயங்களுக்கு வந்து நிறையா அவமானப்பட்டு தான் இருக்கார். நானும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சில ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட ஃபோன்லாம் கட் பண்ணுவாங்க, எங்கள் ஃபோன் கட் பண்ணுவாங்க, அது அவருக்கே தெரியும். பட் இருந்தாலும் இந்த மேடை அது இல்லை, சக்ஸஸ் மீட்டாக இருக்குது.
சார் இருங்க சார், சார் ஒரு நிமிஷம். என்னென்னா சார், பிஆர்ஓ வந்து இன்வைட் பண்ணியிருந்தார் எங்களை. ராதாரவி சார் வரேன்னு சொன்னாங்க, நாங்கள் கம்பல்சரி வந்துடுவோம். அதுக்கப்புறம் வனிதா விஜயகுமார் வரேன் வரேன்னு எல்லா ஈவெண்ட்டும் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே அவங்க வர மாட்டாங்க. பிஆர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கூப்பிட்றோம் கூப்பிட்றோம் கூப்பிட்றோன்றாங்க. நாங்களும் ரெண்டு பெரிய செலிப்ரிட்டி வராங்கன்னு சொல்லிட்டு தான் வரோம். ஆனால் எதுவுமே எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. அது இல்லாமல் வந்து ஒரு விஷயம் கண்டென்ட் மீன் வந்து ஒரு ஒரு ப்ரொமோஷன் வர மாட்டுறாங்க. ஏன் அது எனக்கு புரியல. நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் கேட்டு தான் வரோம்.
இல்லை,
சரி, இது மாதிரி ஆர்டிஸ்ட் வராங்க, நாங்கள் போகணுன்ட்டு எங்களை அனுப்புகிறாங்க. சண்டே கூட அனுப்புகிறாங்க, சாட்டர்டே கூட அனுப்புகிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து பண்ணுறது தப்பா, நீங்கள் பண்ணுறது தப்பா?
இந்த கடைசி தோட்டா நல்ல ஹிட் ஆக்கினதே உங்களை மாதிரி இருக்கிற மீடியாக்கள் தான். ஏன்னா அன்னைக்கு ஃபஸ்ட்டு அந்த ப்ரீமியம் ஷோ போடும்போது நீங்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட்டு, நீங்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டு, அந்த என்ன சொல்கிறது, யூடியூப்ஸில் பார்த்தா ஃபுல்லாக உங்களோட ஆதரவு தான் அதிகமாக இருந்தது. நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான். பதில் என்னவா இருக்கும்னா, ஸ்ட்ரைட்டாகவே இந்த தடவை கொஞ்சம் பேசலாம் தான் நான் மைக் எடுத்தேன். வராதவங்களுக்கு ரொம்ப நன்றி, வந்தவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். நான் உங்களுக்கு அவங்கள பாதம் தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளர் பணம் போட்டு எடுக்கிறோம், காலையில் வரைக்கும் எல்லா நாளும் வரேன்னாங்க. கொட்டாச்சியாக இருக்கட்டும், வையாபுரியாக இருக்கட்டும், வனிதா விஜயகுமார் அவங்களா இருக்கட்டும், நான் எத்தனை நேரம் என்னால் நீங்கள் இப்போ என்னை தப்பாக நினைக்கக்கூடாது. நம்ம வந்து காப்பாற்றிட்டே இருக்க முடியாது எல்லாரையும். நான் அது என் வேலை கிடையாது. நான் இங்கே வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம் லைஃப்பில். போட்ட முதலீடு வருமா வராதா? ரெண்டாவது நம்ம
ஏன்னா அவங்க நடிக்காத படத்துக்குலாம் ப்ரொமோஷன் வராங்க.
கரெக்டு, ஏன்னா அதுதான் சொல்கிறேன். இப்போ என்ன சொல்கிறதுன்னு நினைக்கிறேன்னா, அது அவங்க ப்ரொமோஷனுக்கு வராங்கன்றாரு. கரெக்டு தான், அது அவங்க ப்ரொமோஷனுக்காக வராங்க. ஏன்னா அப்பாவுக்கு அவசியமே இல்லை இவ்வளோ தூரம் வரணும்னு. ஒரு ஃபோன் ஒரு வீடியோ அங்கே வீட்டிலேருந்து போட்டார்னா அது தெரிக்க விடும். அவர் எப்படா வரணும், எத்தனை மணிடா வரணும், டேய் நான் ஆக்சுவலி கார் அனுப்புகிறேன்னு, உன் கார்லாம் தேவையில்ல, என் காரில் வரேன்டா ஃபோனை வீடான்னார். அதே மாதிரி ஸ்ரீயாக இருக்கட்டும், ஸ்ரீக்கு வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சீரியலோட ஷூட்டிங் நைட் வரைக்கும் போகும், எப்போ வரும் எப்போ முடியும்னு தெரியாது. இப்போ கூட அவங்களுக்கு நாளைக்கு ஃபுட்டேஜ் கொடுத்தாகணும், டப்பிங்கில் இருக்க முடிச்சுட்டு வரேன், வந்துடுறேன்டா, எப்படியாவது வந்துடுறேன்டா, சீக்கிரமாக வரேன்றாரு. பட் வீட்டிலே இருந்துக்கிட்டு சில நடிகர்கள் வராத இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த தயாரிப்பாளர் சங்கம் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தாங்கன்னா சந்தோஷம்னு நினைக்கிறேன். தாழ்மையுடன் நான் நிறையா தடவை பேசிட்டேன். நடிகர் சங்கம் சொல்கிறாங்க, கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க, பெப்சி கிட்ட என்ன வைக்கிறாங்கன்னா கையெழுத்து போட மாட்டேன்றாங்க இந்த ஷெடியூலுக்கு. தயவுசெய்து தயாரிப்பாளர் சங்கத்தை நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தயவுசெய்து கையெழுத்து போடாதீங்க. ஏன்னா நான் பாருங்கள் இன்றைக்கி சக்ஸஸ் மீட்டில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். பத்திரிகையாளர் கேட்குறது கரெக்டான விஷயம். எங்களுக்கு ஒரு மைலேஜ் அவங்களாம் வந்தாங்கன்னா அவங்க நடித்த படம் தான், அவங்க நடித்த படத்துக்கே வரதில்லை. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக. ஏன்னா 5 மணி வரைக்கும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க எல்லாருமே, பட் வரலன்னும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட்டு அவங்கள பற்றி பேசுகிறது டைம் வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அடுத்து நல்ல விஷயத்தை நோக்கி நான் பயணிக்கலான்றது போயிட்டுருக்கேன். அதனால் இந்த மீடியா மூலியமாக சொல்லிக்கிறேன், ரொம்ப thankful to those peoples who are not coming here in front of stage. ஓகேங்களா?
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனத்திற்கு அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட். 2025ஓட ஒரு முதல் வெற்றி அப்படின்றத இந்த டீமோட செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாகவும் பெருமையாகவும் இருக்குது. இந்த கம்பெனி பற்றி நான் சொல்லி ஆகணும். First RVR studios. இந்த திரு ராஜேஷ் அவர்கள் ஒரு இசையமைப்பாளராக மட்டும்தான் தன்னை எப்போவுமே என்கிட்ட காட்டிகிட்டே இருப்பார். அவங்க மனைவியார் அவங்க தான் ப்ரொடியூசர். இந்த குடும்பமே எங்கள் மூலமாக அந்த படம் வெளியே வரணும் அப்படின்றதுக்காக நிறைய எஃபர்ட் எடுத்தாங்க. எஃபர்ட்ன்றதை விட ஒரு நம்பிக்கையோடு அதை கொடுத்தாங்க. I hope இன்றைக்கி அதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். கடைசி தோட்டா இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களில் டாப்பில் இருக்குது அப்படின்றத கேட்கும்போது உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு மேடைக்கான ஒரு வார்த்தையாவோ இது வந்து ஒரு சம்பிரதாயமான வெற்றி விழாவாவோ இல்லை, முழு மனசோட. ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் வந்து தன்னோட படத்தை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வெற்றி விழா நடத்துறது அப்படின்றது வந்து இன்றைக்கி தேவையில்லைன்னு தெரியுது. ஏன்னா வெற்றி விழான்றது ஒரு டிப்பிக்கலான ஒரு விஷயம். பட் அவர் ஒரு கிராட்டிடியூட் அப்படின்ற வகையில் தான் இந்த விழா வச்சுருக்காரு. ஏன்னா இந்த team members starts with legendary actor Thiru Radharavi அவர்கள். அவங்கள இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் பிஸ்னஸ் சைடில் பார்த்தோம், டீம் மெம்பர்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி காமன் பப்ளிக் ஒரு சி சென்டர்லேருந்து ஏ சென்டர் வரைக்கும் எல்லாருமே அவங்கள வேறு மாதிரி ஒரு மூடில் பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ணி ஒரு லீட் ஆக்டராக அக்செப்ட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றது ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா குழந்தையா இருக்கும்போது அவங்கள வில்லத்தனத்தோடு பார்த்து பயந்து குழம்பி திட்டி அப்படின்னு வளர்ந்தவங்களுக்கு இன்றைக்கி நம்ம ஸ்க்ரீனில் அப்படியே அவங்கள பார்த்து நமக்கு ஒரு அன்பு, நம்ம அப்பா மாதிரி ஒவ்வொரு வகையில் அவங்கள கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபீல் வரும்போது ரொம்பவே நல்ல ஒரு உணர்வு. அதை அவங்க தாங்கி நிறுத்தினாங்கன்றதை இந்த டைமில் அதை ஷேர் பண்ணுறதே ஒரு நல்ல உணர்வாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு விதத்தை அப்ரிஷியேட் பண்ணணும், அவங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய இன்டர்வியூஸில் ப்ரொடியூசரும் சொல்லியிருக்காங்க, ஒரு பெரிய சப்போர்ட் அவங்க எப்போ அந்த படத்துக்கு அவங்களோட அப்பார்ட் ஃப்ரம் that அவங்களோட இந்த சீனியாரிட்டியை தாண்டி எப்போவுமே ப்ரொமோஷன்ஸில் ஃபுல்லாகவே கூட நின்றுருக்காங்க. இன்றைக்கி சக்ஸஸ் மீட் வரைக்கும் கூட நின்றுருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் பெருமையாகவும் இருக்குது. அவங்களோட டப்பிங் யூனியனில் உள்ள அடிப்படை உறுப்பினர் என்ற முறையிலையும் நான் அதை மகிழ்ச்சியோட ஷேர் பண்ணிக்கிறேன். தென் இந்த படத்தோட ஆக்டர்ஸ் அப்படின்ற போது திரு ஸ்ரீ அவர்கள், வனிதா விஜயகுமார் அவர்கள் மற்றும் வையாபுரி அவர்கள், கொட்டாச்சி அவர்கள், இந்த மாதிரி நிறைய சீனியர் ஆக்டர்ஸ்லேருந்து திரு யாசர் அவர்கள், இந்த மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய ஆக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே இந்த படத்தில் ஒரு லிமிட்டட் கேரக்டர்ஸை அழகாக கொண்டு போய் சேர்க்குற மாதிரி திரு நவீன் அவர்கள் வந்து ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தை பற்றி விமர்சனமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. நான் ஜஸ்ட் இவங்க எல்லாரையுமே ஒரு அப்ரிசியேஷன் ப்ளஸ் ஒரு கிராட்டிடியூடோட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். கடைசி தோட்டா பொறுத்த வரைக்கும் வணிக ரீதியாக நான் சொல்லி ஆகணும். இப்போதைக்கு எங்கள் தரப்புலேருந்து பார்க்கும்போது நாங்கள் தேட்டர்கள் ரிலீஸ் அண்ட் பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் சொல்லணும். இந்த படம் ரிலீஸுக்கு முன்பாகவே இந்த படத்துடைய வெளிநாட்டு உரிமை ஒரு நல்ல விலைக்கு ஒரு பெரிய கம்பெனியால் வாங்கப்பட்டிருக்கு. Then coming Wednesday Hindi, Telugu, Kannada, Malayalam வந்து ஒரு மிகப்பெரிய விலைக்கு சைன் ஆக போகுது. இது ரொம்ப அஃபிஷியலாக நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறோம். படம் ரிலீஸ் ஆகி இன்னும் ஒரு 2 வாரங்களுக்குள்ள ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் தேட்டர்கள் தாண்டிய ஆடியன்ஸுக்காக இந்த படம் ரெடியாக இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாகவும் பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் இந்த அழகான ஒரு க்ரூ, நல்ல உழைப்பு, இந்த தயாரிப்பாளர் அண்ட் டீம் கொடுத்த ஒரு சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு மார்க்கெட்டிங் சப்போர்ட் ரொம்ப அழகாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஏன்னா முதல்ல போடும்போது யார் ஹீரோ, என்ன மாதிரி போஸ்டர் வேல்யூன்றதெல்லாம் இருந்த டவுட்ஸ் எல்லாம் உடைச்சிருச்சு. இது இன்றைக்கி வணிக ரீதியாக தேட்டரில் நீங்கள் தெரியும், நீங்கள் இன்றைக்கி புக் my ஷோவில் பார்த்தா தெரியும், யாரும் நம்ம டிக்கெட் நியூவில் பார்த்தா தெரியும், யாரும் மறைக்க வேண்டியதில்லை, தெளிவாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இந்த செலிப்ரேஷனில் நானும் கலந்துக்கிட்டதில் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். இந்த நம்பி இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளர் அண்ட் ஃபேமிலிக்கும், ரெஃபர் பண்ண டைரக்டர் நவீனுக்கும், ஒத்துழைத்த அனைவருக்கும், எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் டீம் மெம்பர்ஸ்க்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வருடத்தில் தொடர்ந்து நல்ல படங்கள் மூலமாக சந்திப்போம். ஃபைனலி இந்த ஆர்விஆர் ஸ்டுடியோஸுடைய உரிமையாளர் திரு சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்கள், அவங்கள கண்டிப்பாக சொல்லி, எனக்கு ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து அவரை பற்றி ஒரு தெளிவான மனநிலையில் நம்ம தெளிவான ஒரு ஐடியாவில் நம்ம முதல்ல இல்லை. இவர் எதுக்காக சினிமாவில் இருக்கார், இவரோட ரூட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மார்க்கெட்டிங்லேருந்து எல்லாமே அவர் வந்து நிறைய எக்ஸிக்யூட் பண்ண நினச்சார். ஆனால் இது எப்படி போகும், இவர் ரொம்ப கராராக இருக்காரா, கரெக்டாக இருக்காரான்ற குழப்பம் இருந்துச்சு. ஆனால் அந்த படத்தோட மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூஷனில் அவர் கூட இருந்து ட்ராவல் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அவர் ரொம்ப நேர்த்தியான ஒரு தயாரிப்பாளருக்கான எல்லா அம்சங்களோடையும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காருன்றது. அல்டிமேட்லி அவர் சினிமாக்குள்ளே வந்திருக்கோம். ஃபேமிலி எல்லாமே சொன்ன விஷயம், அவங்களோட சிஸ்டர் இருக்காங்க, அவங்களாம் வந்து இந்த படத்தோட செலிப்ரிட்டி ஷோவில் ஒன்று ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என்னோட பிரதர் படம் எடுக்க வந்தது வந்து தான் ஒரு மியூசிக் டைரக்டராக ஜெயிக்கணுன்றதுக்காக தான் ப்ரொடியூஸ் பண்ண வந்திருக்காங்கட்டு. இந்த படத்துலேயே அவரோட இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஹிட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நானும் அவளும் சாங் வந்து இன்றைக்கி யூத் வரைக்கும் ஹம்மிங் பண்ணுறாங்க, நிறைய ரீல்ஸ் பார்க்க முடியுது. அது ஸோ அதை எமோஷ்னலி நான் அதை சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் ஆசைப்பட்ட வெற்றி இதுலேருந்து துவங்கி இருக்குது. அந்த வெற்றியில் எங்கள் பங்களிப்பு இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். அடுத்து பெரிய ஆளுமைகள்லாம் ஷேர் பண்ண போகிறாங்க. அவங்களுக்காக வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் சப்போர்ட், உங்களோட கைடன்ஸ் கொடுத்து அவங்க எல்லாரையும் தியேட்டரில் பார்க்க சொல்லுங்கள். Thank you so much.
Sivakarthikeyan brother எப்படி ஒரு பெரிய சினிமாங்களுக்கு ஒரு துப்பாக்கி விஜய் சார்லேருந்து சிவகார்த்திகேயன் பிரதர் கைக்கு ஒரு போதும், பெரிய படங்கள் துப்பாக்கி அது எந்த அளவுக்கு முக்கியமோ, பெரிய படங்கள் துப்பாக்கி, சின்ன சின்ன படங்கள் தோட்டாக்கள். ஸோ துப்பாக்கி இந்த படம் எந்த அளவுக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு முக்கியமோ, தோட்டாக்களும் சினிமாக்கு முக்கியம். பெரிய படங்களும் முக்கியம், சின்ன படங்களும் முக்கியம். எல்லாரும் ஹெல்த்தியாக இருந்தால் தான் இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். ஸோ அதிக நேரம் எடுத்துக்க போகிறதில்ல. க்ரூ பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. எல்லாருக்கும் நன்றி. Thank you. God bless you.
So ரொம்ப நன்றிண்ணே. இந்த மனசு யாருக்கும் வராது. ஏன்னா சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணி இந்த மாதிரி மேடை கிடைக்காத நிறைய பேர் இருக்காங்க சாலிகிராமத்தில். என்ன மாதிரி ஒரு ஆட்கள் தான் அவங்களுக்கு ஒரு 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 பார்க்குறதுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் ராதாரவி சார், நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். இதை நான் இந்த வார்த்தை எனக்கு இந்த மேடை கிடைச்சனால ஷேர் பண்ணுறேன். அவர் எல்லாரும் வந்து பார்க்க வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வில்லனாக தானே பார்ப்பாங்க. பட்டு எனக்கு வந்து அவர் ஒரு குழந்தை மாதிரி தான். ஒரு பேட் சுச்சுவேஷன் சினிமா லைஃப்பில் எல்லாத்துக்கும் வரும். அது எனக்கும் வந்துச்சு. அந்த டைமில் எனக்கு அப்போ அந்த டைமில் பெரிய நடிகர்னால் ராதாரவி சார் தான். ஸோ அப்போ அந்த பழக்கமும் கிடையாது. அப்போ நான் ஒரு விஷயமா அவர்கிட்ட அவங்க வீட்டில் போய் கேட்டேன். அது ஒரு பெரிய லட்சம். இப்போ அந்த லட்சத்தை என்ன யாருனே தெரியாது, சாதாரண ஒரு ரோட்டில் போகிற ஒரு பையன்தான், ஒரு சும்மா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அந்த லெவலில் இருந்த ஒரு பையனுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுத்தாரு. அப்போ எங்கள் அம்மா தவறிட்டாங்க, 2 வருஷம் ஆகுது. சாகரத்துக்கு ஒரு 10 நாள் முன்னாடி கூட ராதாரவி சாரை பற்றி சொல்லுவாங்க, அந்த பொருள் இருக்கிற வரைக்கும் நீ தப்பிச்சிருவ தப்பிச்சிருவேன்னு. அது ரொம்ப நன்றி சார். அது எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. அவர் ஒரு குழந்தை உண்மையாக. எங்கள் அம்மா பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் மேடம் ராஜேஷ் சாரோட ஒய்ஃப் ஒரு எக்ஸாமுக்கு போன ஒரு அம்மா மாதிரி வெளியே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஷோ எப்படி போகுது எப்படி போகுதுன்னு. அதே மாதிரி நல்ல ரெஸ்பான்ஸ் தான், எல்லாருமே பாராட்டினாங்க. எனக்கு எல்லாரும் சொன்னாங்க நல்லா நெகட்டிவாக இருக்கும்னு. பட் ஷோ போகும்போது தான் தெரிஞ்சிச்சு இந்த அளவுக்கு என்ன திட்டுவாங்கன்னு தெரியாது. அது அவங்க ராதாரவி சார் அவங்க அந்த அம்மாவும் அந்த அந்த அளவுக்கு அந்த டியூட்டாக இருந்துச்சு. நான் நினச்சேன் இதெல்லாம் எந்த நம்மளுக்கு நடிச்சிருக்கோமேன்னு. சகிலா மேம்லாம் திட்டிட்டு போனாங்க, ஏன்டா உன்னெல்லாம் பார்த்தா பட்டார்னு வைக்கணும் போல இருக்குது, இந்த அளவுக்கு நடிச்சிருக்கே அப்படின்னு. அந்த அந்த அளவுக்கு அந்த கதை அவங்கள கனெக்ட் பண்ணுச்சு. அப்புறம் ஸ்ரீ அண்ணன் ராதாரவி சாரை பற்றி ஒன்று சொல்லுவார், கன்னத்தில் குழி விழுந்தா அழகாக இருக்கும். பட் அவருக்கு அந்த கன்னத்தில் ஒரு டைலாக் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு. அப்புறம் நவீன் அவர் முதல் படம் எனக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுத்தாங்க. அப்புறம் மோகன் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இந்த மீடியா மறுபடியும் இந்த மீடியா இல்லைன்னா நாங்கள் இல்லை. ஸோ வளர்ந்து வர நடிகர்களுக்கு நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. என் கூட ஒர்க் பண்ண அபிராமி thank you, ஸ்ரீனா thank you, எல்லாருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
திரையில இன்னும் எவ்வளவு அதிகமாக திட்டு வாங்குறியோ அது உனக்கான புகழை உயர்த்தி.
இருக்காரு, அப்படியே கான்ட்ராஸ்டா ரொமான்ஸ்ல மைக்கு பிடிச்சி பாடுறப்போ இவ்ளோ ரொமான்ஸ் பண்றாரு, ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சார் தான். அப்புறம் ஸ்ரீகுமார் சார், ஒரு சின்ன கதை நான் இந்த மேடைக்காக சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. எங்க ஊர்ல வந்து ஒரு ஃபேமிலி இருக்கு. எப்பவுமே அந்த ஃபேமிலியில ரொம்ப சோப் ஒப்பேரா, அதாவது டிவி சீரியல்ஸ் நிறைய பார்ப்பாங்க. அதுல ஒரு ஆன்ட்டிக்கு வந்து ஸ்ரீகுமார் சார்னு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல என்ன சொல்லிட்டாங்க வீட்டுல போய், ச்சே நான் ஸ்ரீகுமார் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், உன்னை போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு கேட்டோன்னே வீட்டுல பெரிய டிவோர்ஸ் ஆகுற அளவுக்கு சண்டையே வந்துடுச்சு. ஆனா இன்னைக்கு வந்து நான் ஸ்ரீகுமார் சாரோட இந்த படத்துல நடிச்சிருக்கேன்னு ஊர்ல போய் சொன்னா என்ன ஆகும், அந்த குடும்பத்துக்கு என்ன ஆகும்னு தெரியல, பட் கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க. அண்ட் ஆல்சோ யாசர், காலேஜ்ல வந்து we are all film buffs. So யாசரை வந்து நான் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கிறிஸ்டோபர் நோலன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரு சொல்லி ஒரு இந்தியன், அதுவும் ஒரு யங்கான ஆக்டர் சொல்றாருன்னா அது யாசர் தான். நான் ரொம்ப பிளேஃபுல்லா செட்ல விளையாடிட்டு இருப்பேன். நான் யாசர் தான் வந்து அபி கான்சென்ட்ரேட் பண்ணு, இந்த டைலாகை இப்படி சொல்லுன்னு அவரை பார்த்து நான் வந்து இல்ல இல்ல ரொம்ப சின்சியரா பண்ணணும்னு சொல்லி அவரோட டெடிகேஷனை பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி எங்க அவரோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றப்போ நம்ம சொதப்பிடக்கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லா நடிச்சேன். Thank you Yasar and the whole team. Writing வந்து ரொம்ப இன்னெவிட்டபிளான ப்ராசஸ். அதாவது ஒரு கதை எழுதுறப்போ ஒவ்வொரு கேரக்டராகவே அந்த டைரக்டர் இருக்கணும். வில்லனா இருக்கிறப்போ கொஞ்ச நேரம் ஒரு வில்லனா மாறணும், காமெடியனா இருக்கிறப்போ காமெடியனா மாறணும், எல்லாமாவே மாறணும். So thank you captain of the ship Naveen. RVR ஸ்டுடியோஸோட இன்னும் நிறைய படம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட கெரியர் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்னு I hope. So thank you for blessing us. Radhe Krishna.
Thank you Divya. ஏன்னா திவ்யானா சொல்லணும், அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க. பேசுறதுலையும் திவ்யாவாகவே தான் போல்டாக இருக்கீங்க. ஒரு சில வார்த்தைகள்.
மிஸ்டர் டைரக்டர் மேலே வாங்க. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்துலேயும் அவருக்கு எதுவும் மொமெண்டம் நான் பண்ண முடியல. அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன். அவர் பிடிச்ச விஷயத்தை தான் சஸ்பென்ஸாக வாங்கி வச்சிட்டேன். This is our phone. அவருக்கு
வா, அறிமுக இயக்குனருக்கு தயாரிப்பாளர்கள் பரிசாக ஒரு நியூ ஃபோன் கிஃப்ட் பண்ணுறீங்க.
ஏன்னா இந்த சக்ஸஸ் மீட்டில் வந்து என்னைக்கு தேட்டருக்கு வருவோம் படம்ன்றது ரொம்ப டெய்லி ரொம்ப ஆசையாக இருந்தான். அதனால் நான் அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவன் ஃபோன் ரொம்ப பேசிக் மாடலாகவே வச்சுருந்தான். என்னடா ஃபோன் வச்சுருக்க நீ, ஒரு டைரக்டர் மாதிரி இருறானா, அட பரவாயில்ல நான் போனால் போட்டோம் அப்படின்னா. என் மனசு கேட்கல. அதனால் என்னால் முடிஞ்ச கிஃப்ட் உனக்கு, என் பர்சனல் கிஃப்ட்.
முதல் படம்.